வந்து அக்னி நட்சத்திரமாக இருக்குது. அக்னி நட்சத்திரத்தில் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ எல்லாருமே ஓரளவு மருந்தடிக்க ஆரம்பிச்சிட்டோம். மருந்தடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த செய்தி உங்களுக்கு சொல்கிறோம். இந்த செய்தி வந்து உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் சொல்கிறது தான் என்னோட முக்கிய நோக்கமே. இப்போ வெயில் காலத்தில் வந்து ம- மருந்தடிக்கிறோம். மருந்தடிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தி இல்லாத டைமில் வந்து மருந்தடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுதான் முக்கிய நோக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா வெயில் அதிகமாகும் போது மருந்து அடிக்கும்போது இந்த மருந்தோட பவர் வந்து நம்மளுடைய அஹ், மனித உடலில் தாக்கும். அதனால் வந்து தாக்கத்தை குறைச்சிக்கணும். எப்படிலாம் சார் தாக்கத்தை குறைச்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்ப்ரேயரில் வந்து ஒரு அரை டேங்க் வரைக்கும் தண்ணி, வெறும் தண்ணியை ஊற்றி ஓட விடணும். ஏன்னா டேங்க் சப்போஸ் வந்து லீக் ஆகிறதா நம்ம வந்து தவிர்க்க முடியாது. நம்ம மேலே ஒழுகிட்டு இருக்கும் மருந்து ஊற்றின பிறகு. அந்த டேங்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து வெறும் தண்ணியை ஊற்றி நம்ம செக் பண்ணிடணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மருந்து அடிக்க ஆரம்பிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து க- கண் கண்ணாடி அஹ், கண் கண்ணாடி வந்து மறைக்கிற மாதிரி வந்து சேஃப்டி கிளாஸ் போட்டுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டுக்கணும். மூணாவது வந்து தொப்பி போட்டுக்கணும். இது மருந்து அடிக்கிற ஆள் அவசியம் வந்து பயன்படுத்தணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மருந்து எடுத்து ஊற்றுவாங்க இல்லைங்க, ஊற்றுவாங்க இல்லையா, ஹெல்ப்புக்கு இருப்பாங்களா ஆளுங்க, அவங்க என்ன பண்ணணும், நல்லா துவைச்சிட்டு துண்டு நல்லா துவைச்சிட்டு காய வச்சு மடித்து நல்லா பயன்படுத்தாத துண்டை வந்து ஒரு இது- துண்டு வந்து ஸ்பேரில் எடுத்து வச்சுக்கணும். ரெ- ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு புது சோப்பு கட்டி எடுத்து வச்சுக்கணும். பயன்படுத்தாத சோப்பு கட்டி எடுத்து தனியாக வச்சுக்கணும். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா சப்போஸ் மேலே ஏதாவது மருந்து ஊற்றிடுச்சுன்னா உடனே என்ன பண்ணணும், தண்ணியை ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் சோப்பு போட்டு கழுவி அப்புறம் இந்த நம்ம ஸ்பேரில் எடுத்து வைக்கணும் துண்டு, அந்த துண்டை வச்சு துடைக்கணும். இதுதான் வந்து இந்த சாதாரண ஒரு பாதுகாப்பு வழிமுறைகள் செஞ்சாலே நமக்கு வந்து இந்த மருந்து பாதிப்பு வராது. முக்கியமாக வெயிலில் மருந்து அடிக்கிறத தவிருங்க. இதை நம்ம வயல்காரங்களாம் சொன்னாலும் இதை இந்த வ- வெயில் ஆயிடுச்சு வாப்பான்னு சொன்னாலே வ- மருந்து அடிக்கிறவங்க வர மாட்டாங்க. இன்னும் ரெண்டு டேங்க் இருக்குது, ஒரு டேங்க் இருக்குது, வந்துடுறாங்க அப்படிம்பாங்க. அது அந்த மாதிரி சில அசம்பாவிதம்லாம் வரக்கூடாது. நம்ம வந்து டைம் ஆனாலும் பரவாயில்ல, சாயங்காலம் கூட அடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வெயிலில் மருந்து அடிக்கக்கூடாது. இந்த விஷயத்தை எல்லாரும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.